வவுனியாவில் இன்றைய தினம் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் ஒன்றில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அப்பகுதி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா சோயா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் ஒரு வாரத்திற்கு முன் திருட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் குறித்த வீட்டில் வசித்து வந்தவர்கள் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்தனர். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயக்கொடி அவர்களின் வழிகாட்டலில் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது வவுனியா ஓமந்தை புதிய வேலர் சின்னக்குளம் பகுதியில் வசிக்கும் 33 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தாலிக்கொடி, சங்கிலி, காப்பு, மோதிரம் உள்ளிட்ட 66,33,800 ரூபாய் பெறுமதியான 25 அரை பவுன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த இளைஞரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகை ஊடக செயலாளரை வர்ணித்து பேசியது தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது.
வெள்ளை மாளிகையின் ஊடாக செயலாளராக 27 வயதுடைய கரோலின் லெவிட் பணிபுரிகிறார். குறித்த பெண் ஊழியர் குறித்து ட்ரம்ப் வர்ணித்து பேசுகையில், அந்த முகமும் அந்த உதடுகளும் அவை அசையும் விதமும் ஒரு இயந்திர துப்பாக்கி போல் செயற்படுகிறது என கூறியுள்ளார்.